ஸ்ரீ மகாமாரி அஷ்டோத்தர சதநாமாவளி. மாரி அப்படின்னு சொன்னால் நம்ம மகமாயி மாரியம்மன் அப்படின்னு சொல்லி வழிபடுறோம் இல்லையா, அந்த பெண் தெய்வத்தின் பெயர் தான் மகாமாரி. இப்போ நமக்கு தெரிஞ்ச இங்கே திருவேற்காட்டில் கருமாரியம்மன், சமயபுரத்தில் சமயபுரம் மாரியம்மன், அம்பாகரத்தூர் பத்ரகாளி அம்மன், இந்த மாதிரி பத்ரகாளி மாரியம்மன் இதெல்லாம் ஒரே மாதிரியான சக்தி ரூபங்கள் தான். இந்த மகமாயிக்கு பண்ணுற 108 நாமாவளிகளை கொண்ட அஷ்டோத்திர சதநாமாவளி தான் இந்த ஸ்தோத்திரம். இதை சொல்லி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு முன் மகமாயி படம் தான் மகமாயி படத்தை வச்சு அல்லது சக்தியின் படம் எதுவாக இருந்தாலும் பராசக்தியின் படத்தை வைத்து அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து மகமாயியை வேண்டிக் கொண்டால் வீட்டில் எந்த விதமான வெப்பம் உண்டான நோய்களும் வராது. அம்மை, வாந்தி, பேதி, வயிற்று எரிச்சல், வயிற்றுப்புண், மஞ்சள் காமாலை இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களெல்லாமும் வராது. மகமாயியை வழிபட்டு எல்லா வியாதிகளுக்கும் குணமாக்கும் சக்தி கொண்டவள். முக்கியமாக கண்ணுக்கு ஏதாவது நோய் இருந்தால், கண்ணில் ஏதாவது ஆப்ரேஷன் அந்த மாதிரி பண்ண வேண்டியிருந்தால் இந்த மகாமாரியை வேண்டிக் கொண்டால் அன்னை துணை இருந்து நல்லபடியாக நம் தேகத்தை நல்லபடியாக நமக்கு தேக ஆரோக்கியத்தை தந்து அருள்வாள். சில பேர் இதை சீதலா தேவி அப்படின்னு சொல்கிறது உண்டு. சீதலா தேவி அப்படின்னு சொன்னாலும் மாரியம்மன் தான் அது. இந்த சுவாமியை மனமாற நாம் வழிபட்டால் வீட்டில் குழந்தைகளுக்கு ஏற்படும் அத்தனை நோய்களும் விலகி போகும். அக்கி, சின்னம்மை, பெரியம்மை இந்த மாதிரியான ஓடும். இந்த ஸ்லோகமும் மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் அரிதான ஸ்தோத்திரம். இது பெரும்பாலும் எந்த யூடியூப் சேனலிலும் எதிலும் வரவில்லை எனக்கு தெரிந்து. நான் நம்முடைய நண்பர்களுக்காக இதை தேர்ந்தெடுத்து இங்கு பதிவு செய்கிறேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம் அம் மகாமாரியை நமக. ஓம் மகாமாரியை நமக. ஓம் மகாசீலாயை நமக. ஓம் மகானந்தாயை நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் மகிமாட்சியை நமக. ஓம் மகாராஜகாராத்தியை நமக. ஓம் மகிமாயை நமக. ஓம் மதாயை நமக. ஓம் மன்யதுண்டாயை நமக. ஓம் மதகாரியை நமக. ஓம் மஞ்சுளாயை நமக. ஓம் மதநாசின்யை நமக. ஓம் மத்தாயை நமக. ஓம் மதுரசல்லாபாயை நமக. ஓம் சூர்பாலங்கிருத மஸ்தகாயை நமக. ஓம் சூலாகிருதி சிகாயை சூல்யை நமக. ஓம் திரிசூல்யை நமக. ஓம் போகவர்ஜிதாயை நமக.
ஓம் மார்ஜின்யை நமக. ஓம் சீதலாயை நமக. ஓம் பத்ரகீராயை நமக. ஓம் வைதவ்ய ரூபிண்யை நமக. ஓம் பிரம்மமாரியை நமக. ஓம் விஷ்ணுமாரியை நமக. ஓம் ருத்ரமாரியை நமக. ஓம் ரணப்பிரியாயை நமக. ஓம் மிருணால தந்து சத்ருசாயை நமக. ஓம் நாபீஹிருன்மத்திய சம்சிதாயை நமக. ஓம் அக்னிவர்ணாயை நமக. ஓம் அக்னிநேத்ராயை நமக. ஓம் கேடஹஸ்தாயை நமக. ஓம் பலிப்பிரியாயை நமக. ஓம் விஸ்போடகாயை நமக. ஓம் சர்வஜனலாலசாயை நமக. ஓம் சுத்ருசாயை நமக. ஓம் சக்தியை நமக. ஓம் உக்ரமாரியை நமக. ஓம் க்ஷிப்ரமாரியை நமக. ஓம் சம்சர்காதி விவர்ஜிதாயை நமக. ஓம் சந்தோஷ ரூபாயை நமக. ஓம் சந்நியாச ரூபிண்யை நமக. ஓம் சீல விக்கிரகாயை நமக. ஓம் குலபீஷ்டாசனாயை நமக. ஓம் ரக்தபானாயை நமக. ஓம் ருதிரவாசின்யை நமக. ஓம் குலோதகப்பிரியாயை நமக. ஓம் நாளிகேர தீர்த்த பிரியாசனாயை நமக. ஓம் பலிபோஜ்யாயை நமக. ஓம் ரமாமாரியை நமக. ஓம் வாணிமாயாயை நமக. ஓம் சுகாவகாயை நமக. ஓம் பஞ்சமாங்கியை நமக. ஓம் ஜன்யுரக்ஷாயை நமக. ஓம் வந்தனாஸ்ரித போஷிண்யை நமக. ஓம் பாவகப்பிரமணாயை நமக. ஓம் மந்திரவசியாயை நமக. ஓம் கிராம சுகப்பிரதாயை நமக. ஓம் மகதானந்தவதனாயை நமக. ஓம் மனோரத பலப்பிரதாயை நமக. ஓம் மகாபயங்கர முகாயை நமக. ஓம் மகானந்தாகிருதாயை நமக. ஓம் மகானந்தாத்மதாயின்யை நமக. ஓம் ஹம்சாசனாயை நமக. ஓம் ஹம்சவதியை நமக. ஓம் ஹம்சசாட்சியை நமக. ஓம் அம்புஜேக்ஷணாய நமக. ஓம் அமர்ஷியை நமக. ஓம் அத்புதாயை நமக. ஓம் கண்டாஹஸ்தாயை நமக. ஓம் கண்டாதராயை நமக. ஓம் சூலகபாலாயை நமக. ஓம் சூலகபாலின்யை நமக. ஓம் புராதனான்ன சந்துஷ்டாயை நமக. ஓம் புஷ்பவிஸ்போடகனாயை நமக. ஓம் நேத்திரப்பிரதாயை நமக. ஓம் சுபகர்யை நமக. ஓம் பீஷ்டதீப பிரியோத்சுகாயை நமக. ஓம் புஷ்பாலக்யை நமக. ஓம் புஷ்பாவத்யை நமக. ஓம் புஷ்பாங்கியை நமக. ஓம் புஷ்பவர்ஷிண்யை நமக. ஓம் புஷ்பாஞ்சலி பிரியாயை நமக. ஓம் புஷ்பவாசனாஸ்தான வர்ஜிதாயை நமக. ஓம் சர்வமௌல்யை நமக. ஓம் சர்வபாதாயை நமக. ஓம் அசேஷஜன பூஜிதாயை நமக. ஓம் சூலபாராதிதவராயை நமக. ஓம் புத்திரபௌத்ராபிவர்தின்யை நமக. ஓம் சுபப்பிரதாயின்யை நமக. ஓம் சூலரூபாயை நமக. ஓம் சூலாயுததராயை நமக. ஓம் சிசுரூபாயை நமக. ஓம் சுகதராயை நமக. ஓம் கர்ப்பிணி திருஷ்டி வர்ஜிதாயை நமக.
ஓம் சூலக்ர நிலையாயை நமக. ஓம் சூன்யவர்ஜிதாயை நமக. ஓம் சூலதேகின்யை நமக. ஓம் ரத்னானனாயை நமக. ஓம் ரக்தபலி பிரியாயை நமக. ஓம் ரக்தகலேவராயை நமக. ஓம் லும்சலாயை நமக. ஓம் லம்பனமுகாயை நமக. ஓம் லம்பதேகாயை நமக. ஓம் கிருபாவதியை நமக. ஓம் லம்பஸ்தனாயை நமக. ஓம் லோகஜன லாம்சனாயை நமக. ஓம் லோகபாலின்யை நமக. ஓம் அல்பாராத்திய வராயை நமக. ஓம் வக்னிபாத ஸ்பர்ஷாயை நமக. ஓம் மகோத்யமாயை நமக. ஓம் ஐம் க்ளீம் சௌம் மம் மகாமாரியை நமோ நமக. இதி ஸ்ரீ மகாமாரி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.